Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இது ஆங்கில மாதத்தில் ஜூன் மாதம் வந்து ரொம்ப முக்கியமான மாதமாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்பட போகுது. ஒவ்வொரு மாதமும் கிரக மாற்றங்கள் கிரக சேர்க்கைகள் ஏற்படும். அதன்படி இப்பயும் நடக்குது. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலி இப்போ நடைபெறக்கூடிய இந்த கிரக சேர்க்கையானது சாதாரண கிரக சேர்க்கை கிடையாது. இது ஒரு மோசமான கிரக சேர்க்கை என்று சொல்லலாம். இந்த கிரக சேர்க்கை நடக்கவே கூடாதுன்னு தான் ஜோதிடர்களே சொல்லுவாங்க. ஆனால் நடந்துருச்சுன்னா அது ஆபத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கையானது இப்போ ஏற்பட்டிருக்கு. இந்த கிரக சேர்க்கை காரணமாக இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கவனமாக இருக்க வேண்டும். அதில் தனுசு ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்பவே எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாகவே வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கிரக சேர்க்கை ரொம்ப மோசமாக இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஜூன் 7ஆம் தேதி அன்றைக்கி தான் இந்த கிரக சேர்க்கையானது ஏற்பட போகுது. இந்த கிரக சேர்க்கை என்னன்னா, செவ்வாயும் கேதுவும் ஒரே ராசியில் சேர போகிறாங்க. இந்த சேர்க்கையானது ஏற்படக்கூடிய அன்னைக்கு இந்த இரு சேர்க்கையினால் ஒரு யோகம் உருவாகுது. அந்த யோகத்துடைய பெயர் தான் அழிவு கிரகமான யோகம் என்று அழைக்கப்படுது. இந்த யோகத்தின் காரணமாக ஜூன் 7லிருந்து 12 ராசிக்காரங்களுமே கவனமாக இருக்கணும். அதில் தனுசு ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி இந்த இரு கிரகங்களுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே எச்சரிக்கையான கிரகங்கள் என்று நம்மளுக்கு ஜாதகத்தில் சொல்லப்படுது. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பயங்கரமான ஒரு கோபக்காரர், ரெண்டாவது ஒரு இதுவாக செயல்படுவார் வீரியமாக. இதே கேது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிழல் கிரகமாக இருந்தாலும் பூந்து பூந்து விளையாடுவார். இவங்க ரெண்டு பேருமே நம்மளோட ராசிக்கு பயங்கர தாக்கத்தை கஷ்டத்தை கொடுப்பாங்க. இப்போ ரெண்டு பேருமே ஒரே ராசியில் சேரும்போது சொல்லவே வேண்டாம், அடாவடியாக செயல்படுவாங்க.
இவங்களுடைய அடாவடி சேர்க்கை எந்த ராசியில் நடைபெற போது, எத்தனை நாளைக்கு இந்த சேர்க்கை இருக்க போகுது அப்படிங்கிற ஆன்மீக ஜோதிட தாள்களை ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல அதை பற்றிய தாள்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வப்போது ராசியை மாற்றி சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுதான் உண்மை. இப்படி ஒவ்வொரு மாதமுமே பலவிதமான யோகங்கள் உருவாகி வருவது வழக்கம். அந்த வகையில் இப்போ ஜூன் மாதத்தில் பல யோகங்கள் உருவாயிட்டிருக்கு. அதில் ஒரு எச்சரிக்கையான யோகம் ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு உருவாகுது. அதுதான் ஒரு அழிவு கிரகமான யோகம் என்று அழைக்கப்படுது. இந்த யோகம் உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னா செவ்வாய் மற்றும் கேதுவுடைய சேர்க்கை தான். இவங்களுடைய சேர்க்கையினால அதிரடியாக இந்த யோகமானது இந்த நாளில் உருவாக போகுது. ஆக்சுவலி கிரகங்களுடைய தளபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து ஜூன் 7ஆம் தேதி சூரிய பகவானுடைய சிம்ம ராசிக்குள்ள நுழைய போறாரு. இந்த சிம்ம ராசியில ஏற்கனவே நிழல் கிரகமாக பயணித்து வராரு கேது பகவான். இதனால செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கையானது சிம்ம ராசியில தான் நிகழ்கிறது. இந்த சேர்க்கையானது எத்தனை நாளைக்கு இருக்க போகுதுன்னா சுமார் 52 நாட்கள் நீடிக்க போகுது. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால மோசமான யோகமானது உருவாகுது. ஆக்சுவலி இந்த ஒரு யோகத்தின் காரணமாக தாக்கம் வந்து அனைத்து ராசிக்காரங்க வாழ்வில் இருக்கும். சில ராசிக்காரங்களுக்கு இந்த யோகத்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக பண விஷயத்திலையும் ஆரோக்கிய விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போது இந்த செவ்வாய் கேது சேர்க்கையால் உருவாயிருக்குள்ள இந்த அழிவு கிரக யோகத்தால் இதனால் உங்கள் ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டியது எந்த மாதிரிங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசி மூலம் பூரடம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு நான் சொல்வது இருக்குது. அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். கிரகநிலை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரக சேர்க்கையில் தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணரோட ரேகஸ்தானத்தில் சூரிய புதன், கலஸ்தரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது இந்த கிரக சேர்க்கையில். இதனோட அடிப்படையில் தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலனை பெறுவீங்களோ ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தனுசு ராசி மூலமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் 7 கிரக சேர்க்கையிலிருந்து தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க உங்களுடைய தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபடலாம். ஆக்சுவலி அப்படி நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அதற்கு தேவையான பண உதவி கிடைக்க பெறுவீங்க. ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகள் வந்து தோன்றும். அதை சமாளிக்க முயற்சி பண்ணணும். அதுதான் உங்களுக்கு மெயின் டாஸ்காக வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இந்த டைம் அதிகரிக்கும். சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டெல்லாம் பெறுவது ஈஸியாக உங்களுக்கு இருக்குது. ஆடை ஆபரணங்கள்லாம் வந்து சேரும். விளையாட்டுத்துறையில் உள்ளவர்களுக்கு பரிசும் பாராட்டுதல்களும் வந்து கிடைக்கும். இது வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். இதே போல் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதுதான். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பயணங்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்கும். நிலம், வீடு, வாகனம் இந்த மாதிரி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். நீதிமன்ற வழக்குகள்லாம் வைத்திருந்தீங்கன்னா அதிலிருந்து விடுபடுவது உங்களுக்கு அமையும். வேதாந்த விஷயங்களில் நாட்டமானது உங்களுக்கு அதிகரிக்கும். இது வந்து அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு கூட கல்வியில் வெற்றி பெற துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொள்ளணும். எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஸோ மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கிரக சேர்க்கையினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் 7 கிரக சேர்க்கையிலிருந்து உத்தியோகத்தில் இருப்பவர்களால் கண்டிப்பாக வந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன மாதிரி மாற்றம் ஏற்படும்னா, உங்களுடைய திறமையால் அலுவலக பணியை சிறப்பாக செய்யக்கூடிய மாற்றம் ஏற்படும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை வந்து தருவதாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியமானது நடைபெறும். மனைவி குழந்தைகளோடு சந்தோஷமாக பொழுது கழிப்பீங்க. ஆன்மீக பணிகளில் உங்களுக்கு நாட்டமானது அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதிரி பல அதிசயம் நடக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுடைய நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க. குடும்பத்திலிருந்து வந்த இறுக்க நிலையெல்லாம் வந்து மாறும். பெண்களுக்கு காரியங்கள் துணிச்சலாக செய்து முடித்து வெற்றியானது பெற முடியும். அதே சமயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்ப்புகள்லாம் வந்து விலகும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியெல்லாம் தடையே இல்லாமல் நடந்து முடியும். இது பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் 7 கிரக சேர்க்கையிலிருந்து நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன லாபம் ஏற்படும். தகப்பனாருடன் வீண் வாக்குவாதங்கள் தவிர்க்கிறது நல்லது. வெளி தொடர்புகளில் எச்சரிக்கை தேவை. என்னப்படி காரியங்கள் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவது நல்லது. அப்போ தான் கௌரவமானது உங்களுக்கு உயரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா கீழ்நிலையில் இருப்பவர்கள் வகையில் உங்களுக்கு நன்மை உண்டாகும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவது இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் காண முடியும். மேலதிகாரிகளால் உங்களுக்கு நன்மையானது ஏற்படும். ஆக்சுவலி உங்களுடைய திறமைகளை மூலதானமாக கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை இந்த டைம் காணணும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு குறுக்கு வழியை பின்பற்றக்கூடாது. இந்த டைம் எல்லா விதத்துலையும் நன்மை உண்டாகும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய துணிச்சல் அதிகரிக்கும். எதுலையும் வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்கும். பணம் வருவது உங்களுக்கு அதிகரிக்கும்.
எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட நட்சத்திரத்துக்கு கிரகநிலைகளால் இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை வந்து பார்த்து அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். நெக்ஸ்ட்டு மகர ராசிக்காரங்களுக்கு இதே போல் தாள்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.